அருமனை அருகே முதியோர் இல்லத்தில் நூதன முறையில் பணம் பறித்த மர்ம நபர். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள புண்ணியம் பகுதியில் முதியோர் இல்லம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு இருபதுக்கும் மேற்பட்ட முதியோர்கள் உள்ளனர். இந்த இல்லத்தை அதே பகுதியைச் சேர்ந்த ரகுராஜன் என்பவர் நடத்தி வருகிறார். சம்பவத்தன்று முதியோர் இல்லத்துக்கு வாலிபர் ஒருவர் முககவசம் அணிந்தபடி வந்து தன்னை சிஆர்பிஎப் வீரர் என அறிமுகம் செய்தார். பின்னர் தங்களது கேம்பில் உள்ள பிரிட்ஜ், வாஷிங்மெஷின் உள்ளிட்ட பொருட்களை குறைந்த விலைக்கு முதியோர் இல்லங்களுக்கு வழங்குவதாக கூறினார். இதனையடுத்து அந்த வாலிபர் பல்வேறு எலக்ட்ரானிக் பொருட்களை நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு ஆர்டர் எடுத்துள்ளார். இதற்கான பணத்தையும் முதியோர் இல்லத்தில் இருந்த நிர்வாகிகள் கொடுத்துள்ளனர். பின்னர் அவர் ரகுராஜனை கேம்ப் அலுவலகத்துக்கு அழைத்துச் செல்வதாக கூறி அவரை அழைத்துச் சென்றார். இதனையடுத்து அந்த வாலிபர் ரகுராஜனை மார்த்தாண்டம் பகுதியில் இறக்கிவிட்டுள்ளார். கேம்பில் வெளிநபர்களை உள்ளே அழைத்துச் செல்லக்கூடாது எனக் கூறி அனுமதி பெற்று உங்களை அழைத்துச் செல்வதாக மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். ரகுராஜன் நீண்ட நேரம் காத்திருந்துவிட்டு அந்த வாலிபர் கொடுத்த செல்போன் எண்ணுக்கு அழைத்துள்ளார். அப்போது செல்போன் ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என உணர்ந்த ரகுராஜன் அருமனைக்கு திரும்பினர். அங்கு முதியோர் இல்லத்தில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான அந்த வாலிபரின் உருவக் காட்சியுடன் ரகுராஜன் இது பற்றி அருமனை போலீஸ் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து முதியோர் இல்லத்தில் நூதன முறையில் பணத்தை பறித்துவிட்டு தப்பிச் சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர்.